அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். புனித காபாவை பார்த்தவாறே அல்லாஹ்விடத்திலே நம்மின் கோரிக்கைகளை நாம் கேட்போம். அல்லாஹ் கபூல் செய்வானாக. அல்லாஹு தாலா இந்த ஒன்று கூடுதலை கபூல் செய்து நாம் அனைவர்களையும் சோனபதியிலே வல்ல ரஹ்மான் ஒன்று சேர்த்தருள் புரிவானாக. ஆமீன். அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையினால் புனிதமான காபாவை பார்த்தவாறே நம்மின் கோரிக்கைகளை படைத்த ரப்பிடம் நாம் முறை வைப்போம், முறையிடுவோம். அல்லாஹு தாலா கபூல் செய்வானாக. கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த புனிதமான காபாவை தன் வாழ்நாளின் முக்கியமான ஒன்றாக நம்மிடத்திலே கற்றுத்தந்திருக்கிறார்கள். கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்ன காட்டி தந்த இந்த காபா பல கோடி மக்களின் உள்ளங்களில் நீங்கா இடம் பிடித்த புனிதமான ஒரு அல்லாஹுவின் இல்லம் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த இல்லத்தை காண்கிற நசீபை அல்லாஹ் இதை பார்க்கிற அனைவர்களுக்கும், குடும்பங்களுக்கும், பெற்றோர்களுக்கும், மனைவி மக்களுக்கும் நிரப்பமாக தந்து அவனால் அருள் புரியப்பட்ட நல்ல சாலிஹீன்களின் அனைவர்களையும் சேர்த்து அருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, புனிதமான இந்த காபாவை பார்த்தவாறே இன்ஷா அல்லாஹ் சில திக்ருகளை நாம் ஓதி அல்லாஹ்விடத்திலே நம் தேவைகளை முறையிடுவோம். வல்ல ரஹ்மான் நம்முடைய அனைத்து ஹாஜாத்துகளையும் நிரப்பமாக நிறைவேற்றி தருவார் இன்ஷா அல்லாஹ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அல்லாஹ் யா ரஹ்மான் யா ரஹீம், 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 யா அல்லாஹ் யா ரஹ்மான் யா ரஹீம். மக்ரிப் டைம் ஆயிடுச்சு. யா அல்லாஹ் யா ரஹ்மான் யா ரஹீம், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையினால் காபாவை பார்த்து கொண்டிருக்கிறோம். மக்ரிபினுடைய பாங்கு சொல்ல போகிறது. சுருக்கமாக இன்ஷா அல்லாஹ் திக்ரை முடித்துவிட்டு பதினோரு முறை நபி அவர்களின் மீது ஸலவாத்து சொல்லிவிட்டு இன்ஷா அல்லாஹ் ஒரு துவாவை ஓதுவோம். அல்லாஹ் கபூல் செய்வானாக. இப்பொழுது சரியாக இங்கு மாலை ஐந்து இருபது மணி ஆகிறது. இன்னொரு கால் மணி நேரத்தில் மக்ரிபுடைய பாங்கு சொல்லப்படும். அதற்கு முன்னால் இன்ஷா அல்லாஹ் ஒரு துவா ஓதுவோம். அல்லாஹ் தஆலா கபூல் செய்வானாக. பதினோரு முறை ஸலவாத்து ஓதுவோம். اللهم صل على محمد اللهم صل عليه وسلم. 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 اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. آمين. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم وكرم عليه. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا الله. யா அல்லாஹ், நாங்கள் அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ இரவிலோ பகலிலோ மறைமுகமாகவோ பகிரங்கமாகவோ செய்த அனைத்து பாவங்களையும் நீயே முழுமையாக மறைத்து மன்னித்து அருள் புரிவாயாக. ரஹ்மானே, எங்களின் பெற்றோர்கள், உஸ்தாதுமார்கள், உலகிலே உண்டான முஃமினான ஆண்கள் பெண்கள், ரப்பே இங்கு ஒன்று சேர்ந்தவர்கள், குடும்பத்தார்கள், வாரிசுகள், காலம் சென்றவர்கள், இதை பார்ப்பவர்கள் என அனைவர்களின் அனைத்து விதமான பாவங்களையும் ரஹ்மானே உன்னுடைய முழுமையான ரஹ்மத்தால் நீயே பாவங்களை மறைத்து மன்னித்து அருள் புரிவாயாக.
ரஹ்மானே, ஆரோக்கியத்தோடு உண்டான நீண்ட ஆயுளையும் நிறைவான செல்வத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் ரப்பே மரணம் வரை உன்னை நின்று தொழுகிற நல்ல நசீபையும் ஈமானையும் இஹ்லாசையும் தக்வாவையும் வாழ்விலே நிரப்பமாக தந்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எல்லா காலங்களிலும் உன்னை அஞ்சி வாழ்கிற நல்ல சுவாலிகீன்களாக அனைவர்களையும் வாழச் செய்வாயாக. யா அல்லாஹ், திடீரென்ற மரணங்கள், விபத்துகள், அதிர்ச்சிகள், இழப்புகள், முசீபத்துகள், ஆபத்துகள், வேதனைகள், சோதனைகள், மருத்துவமனையின் சிரமங்கள், தாங்க முடியாத கஷ்டங்கள், இன்னல்கள், இடையூறுகள், முசீபத்துகள் என ரப்பே அனைத்தை விட்டும் அனைத்து மக்களையும் நீயே பாதுகாத்து அருள்வாயாக. ரப்பே, கடன்கள், வட்டிகள், எதிரிகள், பகைவர்கள், சூழ்ச்சியாளர்கள், அடக்குமுறை ஆட்சி செய்பவர்கள், பொறாமைக்காரர்கள், கண்திஷ்டியாளர்கள், சாகிரீன்கள், மாக்கிரீன்கள் என எல்லா நபர்களின் ஷர்ரில் இருந்தும் ரப்பே, எல்லா ஷைத்தானியத்தான ஷர்ரில் இருந்தும் எல்லா மக்களையும் உன்னுடைய ரஹ்மத்தால் நீயே பாதுகாப்பாயாக. ரஹ்மானான அல்லாஹ்வே, அல்லாஹ், ஆஃபியத்தோடு உண்டான நீண்ட ஆயுளையும் நிறைவான செல்வத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் ரப்பே மரணம் வரை சொந்த தேவைகளுக்கு உன்னிடத்தில் மட்டுமே கேட்கிற நல்ல நசீபை தருவாயாக. ரப்பே, சொந்த தேவைகளுக்கு சுய தேவைகளை நிறைவேற்ற பிறர்களை நாடுவதை விட்டும் எதிர்பார்ப்பதை விட்டும் ரப்பே உன்னுடைய மகளான ஃபதுலை கொண்டு அனைவர்களையும் நீயே பாதுகாத்து அருள் புரிவாயாக. ரஹ்மானான அல்லாஹ்வே, அல்லாஹ், நிறைய மக்கள் நிறைய தேவைகளுக்காக துஆ செய்ய சொன்னார்கள் ரப்பே, அனைவர்களுக்கும் அனைத்து ஹலாலான தேவைகளையும் பூர்த்தியாக்குவாயாக. ரப்பே, எங்களுக்கு ஓதி கொடுத்த எங்களுடைய உஸ்தாதுமார்கள், எங்களுக்கு ஓதி எங்களிடத்தில் ஓதுகிற எங்களுடைய மாணவ பிள்ளைகள், ஓதியவர்கள் என அனைவர்களின் வாழ்வில் உண்டான அனைத்து சிக்கல்களையும் நீக்கி வாழ்வை பரக்கத்தானதாக ஆக்கி வைப்பாயாக. ரஹ்மானான அல்லாஹ்வே, யா அல்லாஹ், எங்களுடைய மஹல்லாவில் வாழ்பவர்கள், எங்களுடைய பள்ளியை ஒட்டி வாழ்பவர்கள், பள்ளியிலே தொழுபவர்கள், நிர்வாக பெருமக்கள், மஹல்லாவாசிகள், உலக முஃமினீன்கள், ரபே மதரசாவின் நிர்வாக பெருமக்கள், மாணவ மாணவிகள், அவர்களின் பெற்றோர்கள் என அனைவர்களின் ஹலாலான தேவைகளையும் பூர்த்தியாக்குவாயாக. ரபே, இந்த A M S media three one three என்ற இந்த சேனலின் வாயிலாக நிறைய நல்ல விஷயங்களை பார்க்கிற எல்லா பகுதியிலும் இருக்கிற எல்லா மக்களின் அனைத்து விதமான ஹலாலான தேவைகளையும் நீயே பூர்த்தியாக்கி அருள்வாயாக. ரபே, நம்முடைய அல் உலா ஹஜ் அண்ட் உம்ரா சர்வீஸின் சார்பாக ரப்பே பயணம் செய்து வந்திருக்கிற அனைத்து ஹாஜிகள் ரப்பே அனைத்து மக்களின் பயணங்களையும் பாதுகாப்பாக அமைப்பாயாக. ரப்பே, நிறைய மக்கள் துஆவை கொண்டு வசித்து செய்தார்கள் ரப்பே, அனைவர்களின் தேவைகளையும் பூர்த்தியாக்குவாயாக. ரப்பே, நோயற்ற வாழ்வை தருவாயாக. ரப்பே, சாலிஹீன்களில் சேர்ப்பாயாக. ரப்பே, திருமண வயதை அடைந்து திருமணம் முடிக்காத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நல்ல சாலிகான ஜோடிகளை தருவாயாக. ரப்பே, சொந்த இல்லங்களை தருவாயாக. ரப்பே, சொந்த வியாபாரங்களை தருவாயாக. ரப்பே, செய்கிற வியாபாரங்களில் பரக்கத்தை தருவாயாக. ரப்பே, எங்களை பெற்றெடுத்து வளர்த்து ஆளாக்கிய பெருஞ்செல்வங்களான எங்களுடைய பெற்றோர்கள் யாராவது மரணித்து மண்ணறையில் வாழ்ந்தால் ரப்பே அவர்களின் மண்ணறைகளை சுவனமாக ஆக்குவாயாக. ரப்பே, எங்களை பெற்றெடுத்து வளர்த்து ஆளாக்கிய பெருஞ்செல்வங்களான எங்களுடைய பெற்றோர்களில் யாராவது இந்த உலகிலே வாழ்ந்து கொண்டிருந்தால் அவர்களுக்கு ரப்பே ஆஃபியத்தோடு உண்டான நீண்ட ஆயுளை தந்து மன மகிழ்ச்சியை தருவாயாக. ரப்பே மனைவி மக்களுக்கு பரக்கத்தை செய்வாயாக. ரப்பே நோயற்ற வாழ்வை தருவாயாக. ரப்பே எங்களின் குழந்தைகள், மனைவி மக்கள், எங்களின் எதிர்காலங்களை சிறப்பாக ஆக்குவாயாக. ரப்பே மக்களை சுவாலிஹீன்களாக ஆக்குவாயாக. ரப்பே யா அல்லாஹ் எங்களின் மரணத்திற்கு பின்னால் கண்ணீர் மல்க இஹ்லாசோடு துஆ செய்கிற நல்ல சுவாலிகான மக்களாக அனைவர்களையும் ஆக்கி அருள்வாயாக. ரப்பே இந்த காபாவையும் யா அல்லாஹ் உயிருக்கு மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களையும் காண்கிற நல்ல நசீபை அனைத்து மக்களுக்கும் தருவாயாக. ரப்பே எத்தனையோ நபர்கள் பொருளாதாரங்கள் இல்லாமல் காபாவை காண முடியாமல் இருக்கிறார்கள். ரப்பே அவர்களின் பொருளாதாரங்களை விட உன்னுடைய ரஹ்மத்து விசாலமானது. ரப்பே உன்னுடைய ரஹ்மத்தாலுக்கும் இந்த நல்ல நசீபை தருவாயாக. யா அல்லாஹ் நிரப்பமாக காபாவை கண்டு ரப்பே கண் குளிர யா அல்லாஹ் உன்னுடைய பொருத்தத்தோடு செல்கிற நல்ல வாய்ப்பை அனைவர்களுக்கும் தருவாயாக. ரஹ்மானாக யா அல்லாஹ் நோய் இல்லாத வாழ்வை தருவாயாக. ரப்பே நோயற்ற வாழ்வை தருவாயாக. ரப்பே நோய் இல்லாத வாழ்வை தந்து உன்னை நினைத்து வாழ்கிற நசீபை தருவாயாக. ரஹ்மானான அல்லாஹுவே நிறைய மக்கள் குடும்பங்களில் இருக்கிற பிரச்சனைகள் நீங்க துஆவை கொண்டு வசியத்து செய்தார்கள். ரப்பே அனைவர்களுக்கும் குடும்பங்களில் இருக்கிற அனைத்து பிரச்சனைகளையும் நீக்குவாயாக. ரப்பே உன்னுடைய ரஹ்மத்தால் அனைவர்களையும் நீயே சூழ்ந்து கொள்வாயாக. யா அல்லாஹ் ரப்பே உடலை கிறுக்கிழிக்கக்கூடிய மோசமான நோய்கள், விபத்துகள், அதிர்ச்சிகள், மரணங்கள், இழப்புகள், முசீபத்துகள் என ரப்பே எல்லா சிரமங்களிலிருந்தும் எல்லா மக்களையும் பாதுகாத்து அருள் புரிவாயா. ரப்பே எத்தனையோ மக்கள் துஆவை கொண்டு வசியத்து செய்திருக்கிறார்கள். ரப்பே அனைவர்களின் ஹலாலான தேவைகளையும் நீயே பூர்த்தியாக்குவாயாக. யா அல்லாஹ் மரணம் வரை உடல் ஆரோக்கியத்தை தருவாயாக. பிறர்களுக்கு கொடுத்து வாழ்கிற நல்ல நசீபை தருவாயாக. யா அல்லாஹ் மக்களுக்கும் மனைவி மக்களுக்கும் ரப்பே வாழ்விலே அனைத்து பரக்கத்துகளையும் தருவாயாக. ரப்பே இந்த காபாவை காண்கிற நசீபை மீண்டும் மீண்டும் ரப்பே வாழ்விலே தந்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ் நிறைய தேவைகளோடு நிறைய மக்கள் ரப்பே உன்னிடத்திலே கையேந்துபவர்கள் இருக்கிறார்கள். ரப்பே இந்த காபாவை இந்த சேனலின் வாயிலாக கண்டு கொண்டிருக்கிற அனைத்து மக்களின் வாழ்வையும் நீயே பரக்கத்தானதாக ஆக்கி அனைத்து தேவைகளையும் பூர்த்தியாக்குவாயாக. ரஹ்மானான அல்லாஹ்வே அல்லாஹ் ஹைர் பரக்கத்துகளோடு வாழச் செய்து ரப்பே இதோ இந்த காபாவை தவாப் செய்கிற மக்களில் ரப்பே இதை காண்கிற அனைவர்களையும் உட்படுத்துவாயாக. ரப்பே நாங்கள் இந்த காபாவிலும் புனிதமான மதினாவிலும் மக்காவிலும் செய்த இபாதத்துகள், செய்கிற தான தர்மங்கள் என அனைத்தையும் கபூல் செய்வாயாக. ரப்பே நிறைய மக்கள் துஆ செய்ய சொல்லி வசியத்து செய்தார்கள். ரப்பே அனைவர்களின் அனைத்து விதமான தேவைகளையும் பூர்த்தியாக்குவாயாக. ரஹ்மானான அல்லாஹ்வே இதோ கண்களை கவர்கிற காபா, இதை பார்க்கிற நசீபை அனைவருக்கும் தருவாயாக. ரப்பே, எங்களை பெற்றெடுத்த பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள், மனைவி மக்கள், வாரிசுகள் என அனைவர்களுக்கும் இந்த நல்ல நசீபை தருவாயாக. ரப்பே, பாவம் செய்த பாவிகள் ரப்பே இம்மையிலும் மறுமையிலும் உன்னை பொருந்திக் கொள்கிற நல்ல வாய்ப்பை தருவாயாக. ஹலால் ஹராமிலே பேணுதலை தருவாயாக. ரப்பே, பார்வையிலும் செவியிலும் பேச்சிலும் ரப்பே நாவிலும் உடல் உறுப்புகளிலும் ஆரோக்கியத்தை நிரப்பமாக தருவாயாக. ரப்பே, பிறர்களின் உதவிகளை வாழ்விலே எந்த காலமும் நாட வைத்து விடாதே ரஹ்மானே. சொந்த தேவைகளுக்கு பிறர்களின் வாசலில் நிற்க வைத்து விடாதே ரஹ்மானே. விசாலமான உன்னிடத்திலே விசாலமான உன் வாசலில் நின்று ரப்பே அனைத்தையும் கேட்டு பெறுகிற நல்ல சூழலை தருவாயாக. யா அல்லாஹ், உடல் வலி, கை வலி, கால் வலி, தலைவலி, இடுப்பு வலி என்று வெளியிலே சொல்ல முடிந்த சொல்ல முடியாத எல்லா சிரமங்களையும் நீயே நீக்கி அருள்வாயா. ரப்பே, சுகரும் பிரஷரும் அட்டாக்கும் கேன்சரும் கிட்னி ஃபெயிலியரும் கண்ணுக்கு தெரிந்தும் தெரியாமலும் இருக்கிற எல்லா நோய்களை விட்டும் ரப்பே எல்லா மக்களையும் பாதுகாத்தருள்வாயாக. ரஹ்மானான அல்லாஹுவே, கேட்க வேண்டும் என்று நினைத்து மனதில் வைத்து மறந்திருக்கிற எத்தனையோ ஹலாலுகள் இருக்கிறது ரப்பே, எல்லா ஹலாலையும் தருவாயாக. ரப்பே, எல்லா ஹராமை விட்டும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், இதோ உன்னுடைய ஆலயமான எங்களுடைய உயிருக்கும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிலிருந்து நிறைய நபிமார்கள் இந்த இடத்தை தவாஃப் செய்த புனிதமான இந்த இடத்திலிருந்து ரப்பே, நபிமார்களின் பாதம் பட்ட இடத்திலிருந்து ரப்பே, ஹஜருல் அஸ்வதுக்கு முன்னால் இருந்து, முல்தஸீமுக்கு முன்னால் இருந்து ரப்பே, மகாம் இப்ராஹிமுக்கு பின்னால் இருந்து ரப்பே, உன்னிடத்திலே இரு கரங்கள் ஏந்தி கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்களின் கரங்களை வெறும் கரங்களாக்கி விடாதே ரஹ்மானே. எங்களின் கண்ணீர்களை வெறும் கண்ணீராக்கி விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், பாதுகாப்பை வாழ்விலே தந்து விடு ரஹ்மானே. எதிரிகளுக்கு முன்னால் எங்களை தோற்கடித்து விடாதே ரஹ்மான். ரஹ்மானான அல்லாஹுவே, ஆஃபியத்தையும் ஆரோக்கியத்தையும் இம்மையிலும் மறுமையிலும் தந்தருள்வாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், எல்லா விதமான சூழல்களிலும் உன்னுடைய நல்ல நசீபை பெற்ற சாலிஹீன்களில் எங்களை உட்படுத்து ரஹ்மானே. யா அல்லாஹ், குடும்பங்களை நீயே பாதுகாக்கணும் ரஹ்மானே. வியாபாரங்களில் செழிப்பை தரணும் ரஹ்மானே. யா அல்லாஹ், திருப்பூரிலும் எங்களை சார்ந்தவர்கள் அது போன்று நாலா பகுதிகளிலும் வாழக்கூடிய அனைத்து நபர்களின் வியாபாரங்களிலும் பரக்கத்தை செய் ரஹ்மானே. குடும்பங்களில் நடக்க இருக்கிற திருமணங்களை வெற்றியாக்கு ரஹ்மானே. நிறைய நபர்கள் பெயர் சொல்லி துஆ செய்ய சொன்னார்கள் ரப்பே. அனைத்து நபர்களின் தேவைகளை அறிந்த நாயனே, ரஹ்மானான அல்லாஹுவே, உள்ளங்களை அறிந்தவனே, அனைவர்களின் தேவைகளையும் பூர்த்தியாக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், என்னிடத்திலே எங்களிடத்திலே ஓதிய எங்களுடைய மாணவ மாணவிகள் என அவர்களின் பெற்றோர்கள் என அனைவர்களின் தேவைகளையும் நிரப்பமாக நிறைவேற்றி தருவாயாக.
ரப்பே, நிறைய மக்கள் குழந்தைகள் இல்லாமல் கஷ்டப்படுகிறார்கள். ரப்பே, குழந்தை பாக்கியத்தை விரைவாக தருவாயாக. ரப்பே, கணவன் மனைவிக்கிடையிலே இருக்கிற பிணக்குகளை நீக்குவாயாக. வாழ்விலே இருக்கிற சங்கடங்களை நீக்குவாயாக. ரப்பே, குடும்பங்களில் இருக்கிற பிரச்சனைகளை நீக்குவாயாக. மன நிம்மதியை தருவாயாக. ரப்பே, சந்தோஷத்தை தருவாயாக. ரப்பே, உன்னை அஞ்சி வாழ்கிற நல்ல நசீபை தருவாயாக. ரப்பே, இதோ இந்த கஅபாவை மீண்டும் மீண்டும் காண்கிற நல்ல நசீபை தருவாயாக. ரஹ்மானான அல்லாஹுவை, பெற்றோர்களோடு மனைவி மக்களோடு ரப்பே கஅபாவை தவாஃப் செய்கிற, உயிருக்கும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜியாரத்தை செய்கிற நல்ல நசீபை தருவாயாக. யா அல்லாஹ், புனிதமான ஹஜ்ஜையும் உம்ராவையும் ஜியாரத்தையும் நசீபாக்குவாயாக. ரப்பே, கடன் இல்லாத வாழ்வை தருவாயாக. யா அல்லாஹ், இம்மை மறுமையின் எல்லா தேவைகளையும் பூர்த்தியாக்குவாயாக. ரப்பே, முத்தகீன்களாக வாழச் செய்வாயாக. ரப்பே, குறிப்பாக நல்ல நாளிலே, நல்ல நேரத்திலே, நல்ல இடத்திலே ரப்பே, உன்னை நாங்கள் பொருந்திய நிலையிலே, எங்களை நீ பொருந்திய நிலையிலே, உலகத்திலே உண்டான எல்லா கடமைகளையும் செய்து முடித்தவர்களாக, இம்மை மறுமையின் தேவை பூர்த்தியாக்கப்பட்டவர்களாக ரப்பே, குடும்பங்கள் மக்கள் சுவாலிஹீன்கள் என் குடும்பங்கள் மக்கள் சமுதாயத்திற்கு செய்ய வேண்டிய எல்லா கடமைகளையும் செய்து முடித்தவர்களாக, ஹுகூக்குல்லா ஹுகூக்குல் இபாதில் சரியாக செயல்பட்ட நிலையிலே, சிரித்த முகத்தோடு உரத்த குரலிலே யா அல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். துஆ துஆ துஆ
Close, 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 close. Life, life.
துஆ துஆ துஆ.
Why life? Why life?